ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல செடியோட அப்டேட்ஸ் பார்ப்போம் விவர்ஸ். வாங்க என்னென்ன செடியெல்லாம் புதுசாக தழுத்துருக்கு, வேர் விட்டுருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள் விவர்ஸ், பால்சம்லாம் மொட்டு வந்துருச்சு பாருங்கள், குட்டி குட்டியாகவும். இது ஓரிதழ் பால்சம்னு நினைக்கேன். பக்கத்து வீட்டில் கொடுத்துருந்தாங்கல்ல, இன்னொருத்தவங்களுக்கு கொஞ்சம் எடு எடுத்து செடி கன்று கொடுத்தேன்ல, அவங்களுக்கு பூத்துருச்சு. முந்த இப்போ ஒரு நாலு நாள் ஆச்சாம் பூத்து. இன்னைக்கு தான் போய் பார்த்தேன். நமக்கு இப்போ தான் மொட்டு வந்திருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு நாளையில் மலர்ந்துரும்னு நினைக்கேன். அதில் மொட்டு வந்துருச்சு. ரெண்டு கன்று வச்சேன், இதில் இன்னும் மொட்டு வரலை. அதுபோக விவர்ஸ், ஆன்லைனில் நமக்கு செடி பூக்களை கட் பண்ணுறதுக்காக இந்த இது ஒன்று வாங்கினேன். இதுவும் அது போக நம்ம டூல்ஸும் ஒன்று வாங்கினேன். மண்ணை கிளறதுக்கு கம்பி கம்பி தேட வேண்டியிருக்குல்ல, அதுக்கு இதை வச்சு என்ன செஞ்சு விட்டலாம், நம்ம கிளறி விட்டுக்கலாம். இந்த நாலுமே சேர்ந்ததே நூற்றி அறுபத்தொம்போது ரூபா தான் ஆன்லைனில் வாங்கினேன். உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், எதுன்னு சொல்லி சொல்கிறேன். இது நல்லா சூப்பராக இருக்குது. இதை இப்படி எடுத்து விட்டுட்டு கீழே இறக்கி விடணும். இறக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுபோக விவர்ஸ், இந்த குச்சி, இந்த வாடாமல் இருக்குல்ல, அந்த குச்சி ஒடிஞ்சிச்சு அன்னைக்கு ஒரு நாள். சரி சும்மா இருக்கட்டுமேன்னு சொல்லி இந்த தொட்டியில் அப்படி ஊனி வச்சேன். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த குச்சி ஊனி வச்சதில் இவ்வளோ வேர் வந்துருச்சு. இப்போ என்ன செய்ய போகிறேன், நம்ம ரோஸ்மெரி வாங்கியிருக்கோம்ல, அதை எடுத்து இதில் நடவு பண்ணிவிட்டு அந்த ரோஸ்மெரியில் கவர் ஒன்று இருக்குது பாருங்க, கொஞ்சம் பெரிய கவராக தான் இருக்குது. இந்த கவரில் அதை என்ன செஞ்சு விட்ற போகிறேன், நடவு பண்ண போகிறேன். இப்போ நாலு தொட்டியுமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த ஒன்று இது வந்து நம்ம காய்கறி கழிவு போட்டு வச்சதான், இதுவும் காய்கறி கழிவு போட்டு வச்சதான். இதில் ரெண்டுமே என்ன செய்ய போகிறேன், காய்கறி கழிவு நம்ம தான் போட்டு வச்சுருக்கேன். மே கீழே வெங்காயத்தூள் தான், காஞ்ச வெங்காயத்தூளும் தேங்காய் நாரும் போட்டு வச்சுருக்கேன். நேற்று போய் கொஞ்சம் மண் பக்கத்தில் தோண்டிகிட்டு இருக்கான்னு சொன்னேன் பார்த்தீங்களா. நேற்று சண்டேங்கிறனால பாருங்க கொஞ்சம் மண் அள்ளிட்டு வந்தாச்சு. செம்மண் தான், அதைத்தான் போட்டு இப்போ என்ன செய்ய போகிறேன், நடவு பண்ண போகிறேன். இந்த முல்லைக்குச்சியும் பாருங்கள், முல்லைப்பூ ஒடிஞ்சு சொல்லி கொடுத்தாங்கள, அப்படியே மண்ணோடு சேர்த்து நல்லா அணைச்சி வச்சேன். நல்லா பூ நல்லா பெருசாகி நேற்று ஒரு பூ பூத்துச்சு, இன்றைக்கி ரெண்டு பூ பூக்க போகுது. இதில் இந்த மாதிரி ஊட்டி ரோஸ் எவ்வளோ சூப்பராக மலர்ந்துருக்கு பாருங்க விவர்ஸ். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது, கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியாக இருக்குது. இங்கிட்டு ஒரு பன்னீர் ரோஸ் ஒன்று மலர்ந்துருக்கு.
சரிதான் பாருங்கள். அதே இப்போ என்ன செய்வோம், ஹார்வெஸ்ட் பண்ணுவோம். கொஞ்சம் நமக்கு வந்து இப்போ கீரைகள் எடுக்க போகிறோம். பொன்னாங்கண்ணி கீரை, அதையும் வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், பொன்னாங்கண்ணி கீரை கருது வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இந்த இது வாங்கியிருக்கோம்ல, இதை வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இதை வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். நம்ம ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்குவோன்ட்டு அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அமுக்கவே முடியல என்னால், எப்படி பண்ணணும்னு தெரியலை. ம் இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இதை நம்ம அப்படி கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம் வியூவர்ஸ். அது முதல்ல ஸ்டக் ஆச்சு, அதனால் எப்படி பண்ணணும்னு தெரில. செம்மையாக கட் பண்ணுது வியூவர்ஸ். நீங்களும் இதை ஆன்லைனில் வாங்கிக்கோங்க, சூப்பராக இருக்குது. எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த ஒரு டப்பாலேயே இவ்வளோ கீரை இருக்குது நமக்கு. அடுத்து இங்கே பாருங்கள், மணத்தக்காளி கீரை எவ்வளோ சூப்பராக வளர்ந்துச்சு பாருங்கள். அதையும் இப்போ எடுத்துக்கிடுவோம் நம்ம. ஏன்னா சும்மா அப்படியே ஒடிச்சாலே வந்துடும் வியூவர்ஸ். இதுக்கெல்லாம் நமக்கு இந்த சிசரே தேவையில்லை. ஏன்னா ரொம்ப தண்டுகள்லாம் மெலுசாக தான் இருக்கும் மணத்தக்காளி கீரையில். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒரு இதுவுமே கிடையாது. எல்லாம் நல்லா தலை தலைன்னு பச்சை பசேர்னு சூப்பராக இருக்குது. ஆனால் நீங்கள் மணத்தக்காளி கீரை வீட்டில் வளங்க, பொன்னாங்கண்ணி கீரையும் வளங்க. ஏன்னா நம்மளே வீட்டில் நம்ம ஆர்கானிக்காக அறுவடை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்படிங்கும்போது இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அடுத்து ரெண்டு ரோஸ் இருக்குல்ல வியூவர்ஸ், அதையும் கட் பண்ணிக்கிடுவோம். கட் பண்ணிக்கிட்டு